கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை நீதிமொழியின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்தால் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அநேகர் அநேக விதமான நம்பிக்கையை கொண்டு வாழுகின்ற ஒரு தன்மையை மனுஷர்களுக்குள்ளே நாம் அதிகமாய் காண முடியும். குறிப்பாக மனிதனையே நம்பி நம்பி ஏமாந்து போகின்ற ஒரு பெரும் கூட்டத்தை நீங்கள் நன்றாய் அறிந்திருப்பீர்கள். ஆனால் கர்த்தருடைய வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. எந்த ஒரு மனிதன், எந்த ஒரு மனுஷி, எந்த ஒரு குடும்பம் தன் முழு இருதயத்தோடு கர்த்தரில் நம்பிக்கையாய் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். ஏனென்றால் 2 ராஜாக்களின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, எசேக்கியா ராஜா முழு இருதயத்தோடு கர்த்தரை நம்பியிருந்தான். அவனைப் போல ஒரு ராஜாவும் கர்த்தரை நம்பவில்லை. ஆனால் எசேக்கியா முழு இருதயத்தோடு கூட கர்த்தரை நம்பி அவரையே சார்ந்திருந்து அவருடைய கற்பனைகளின்படி எல்லாம் நடந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே அவன் சென்ற இடமெல்லாம் அவனுக்கு அனுகூலமாயிற்று. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய ஆவியானவர் இன்றைக்கு உன்னிலே பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்றால், நீண்ட நாட்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேற வேண்டுமே என்றால், ஆண்டவர் உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டுமே என்றால், கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிரு என்று சொல்லுகிறார். உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாய் இருக்கின்ற பொழுது நீ செய்வதெல்லாம் வாய்க்கும், நீ சென்ற இடமெல்லாம் அனுகூலமாகும். கர்த்தர் உன்னை மென்மேலும் ஆசீர்வதிப்பார். அவர் உன்னை பெருக பண்ணி உனக்குள்ளே ஒரு புதிய ஆசீர்வாதத்தை நிறைவாய் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். இன்றைக்கும் முழு இருதயத்தோடு கர்த்தரிடத்தில் நம்பிக்கையாயிருங்கள். அவர் நிச்சயமான ஆசீர்வாதங்களினாலே உங்கள் எதிர்பார்ப்பை, விரைவில் நிறைவேற்ற போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை நடத்துவாராக. ஆமென். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும் ஆண்டவரே. உலக வாழ்க்கையில உம்மை மாத்திரம் நம்பி அநேக ஆசீர்வாதங்களை சுதந்திரத்துக் கொள்ள பரிசுத்த ஆவியானவர் வார்த்தைகளை கேட்டவர்களுக்கு உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே.